வணக்கம் மக்களே, நம்ம நெல்லையப்பர் கோயிலில் கூடிய சீக்கிரத்தில் தேரோட்டம் நடக்க போகுது. நம்ம எல்லாருமே கண்டிப்பாக தேரோட்டத்தை பார்க்குறதுக்கு ஆர்வலாக காத்துக்கிட்டு இருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி 6வது திருநாள் நடந்துட்டுருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம நெல்லையப்பர் கோயில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சந்தி விநாயகர் கோவிலில் இருந்து தான் அந்த தேரோட்டம் ஆரம்பிக்குது. அதை பற்றி மக்கள்கிட்ட நிறைய பேட்டி எடுத்து அவங்களுக்கு அவங்க சொல்கிற பதில் என்ன, அப்புறம் இந்த கோயிலில் இருக்கிற விசேஷம் என்ன, அப்புறம் நெல்லையப்பர் கோயிலில் தேரோட்டத்தில் அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், என்ன விஷயம்லாம் அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான எல்லா கேள்வியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், உங்கள் பேர்?
என் பேர் பாலசுப்ரமணியன்.
இதே ஊரில் தான் இருக்கீங்களா சார்?
ஆமாம், பூர்வீகமாக நம்ம வந்து thirunelveli டவுனில் தான் இருக்கிறோம்.
என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க சார்?
நான் வந்து மெடிக்கல் ரெப்பாக இருக்கிறேன்.
நீங்கள் எத்தனை வருஷமாக நெல்லையப்பர் கோயிலுடைய தேரோட்டம் பார்த்துட்ருக்கீங்க?
நான் கடந்த 30 வருஷங்கள் 35 வருஷங்களுக்கு மேலாக நான் வந்து தேரோட்டம் பார்த்துட்ருக்கிறேன். தேரோட்டம் பார்க்குறது மட்டும் இல்லை, வடம் பிடிச்சி தேர் இழுத்துட்ருக்குறோம். அப்படி ஒரு பாக்கியம் நம்ம கிடச்சிருக்கு நம்ம thirunelveli மண்ணை சார்ந்தவங்களுக்கு.
thirunelveli யில் ஃபேமஸான விஷயம் போய் விசிட் பண்ணுற மாதிரி பிளேசஸில் என்னென்ன சார்?
thirunelveli யில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றில வந்து பார்த்திங்கன்னா நவ கைலாயங்கள் இருக்குது. அதாவது பாபநாசத்துலேருந்து அகஸ்தியர் வந்து லிங்கத்தை வழிபட்ட ஒவ்வொரு இது thirunelveli தூத்துக்குடி மாவட்டங்களில் இருக்குது. அதே மாதிரி நவ பெருமாளுக்கும் வைணவத்துக்கும் 9 விதமான கோவில்கள் இருக்குது. இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது நம்ம thirunelveli தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்குது. நவ கைலாயமும் இருக்குது, நவ வைணவ திருத்தலங்களும் இருக்குது. ரெண்டுமே நம்ம ஊரில் தான் இருக்குது.
அதாவது சார், நம்ம நெல்லையப்பர் கோயிலுடைய தேரோட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சந்தி பிள்ளையார் கோயிலிருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன சார்? எல்லா வருஷமுமே இப்படி தான் நடந்துகிட்ருக்கா?
ஆமாம், சந்தி விநாயகர் தானே, அவர் தானே மூலவர். அவர் தான் எந்த ஒரு காரியம் நம்ம தொட்டாலுமே வந்து விநாயகரை தான் முதல் முதற் கடவுளாக நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி நம்ம தொடக்கம் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சந்தி விநாயகரோட ஆசையோடு அந்த நம்ம தேரோட்ட திருவிழாவை வந்து தொடங்குகிறோம். அதான் விழாவோட தொடக்கமே அதுதான். நமக்கு எப்போவுமே அப்படி தான் நம்ம நடக்கிறது. அதான் சிறப்பாக நடக்கும், எந்தவித தடங்களும் இல்லாமல் சிறப்பாக நடக்கும்.
எப்போவுமே இது விநாயகர் கோயிலுக்கு வந்து பூஜை பார்க்க வந்துடுவீங்களா சார்?
ஆமாம், நான் பாப்பாவை தூக்கிட்டு டெய்லி காலையிலையும் வருவேன், ஈவினிங் டைம் கிடச்சுன்னா ஈவினிங்கும் வருவேன். சந்தி விநாயகர் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப விசேஷமானது. இங்கே டவுன் பகுதியில் உள்ள எல்லா மக்களுக்குமே ரொம்ப சிறப்பான தெய்வம். அதனால் கண்டிப்பாக ரெகுலராக வருவோம் நாங்கள். எந்த ஒரு நல்லது தொடங்குறதா இருந்தாலும் அவரோட ஆசையோட அவரோட அருளோடு தான் நம்ம வந்து எல்லாமே ஆரம்பிக்கிறோம்.
நம்ம சந்தி பிள்ளையார் விநாயகர்கிட்ட நீங்கள் ஒரு விஷயம் வேண்டி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு ஏதாவது சொல்லுவீங்களா?
நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் என்னோட இது எந்த ஒரு நல்ல இது தொடக்கத்தினாலும் அவர்கிட்ட வேண்டி தான் நம்ம வந்து இது வரைக்கும் நடந்திருக்குது. அது வந்து பலனும் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக மனமுருகி நம்பிக்கையோடு வேண்டுனா அவரோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும்.
நன்றி, thank you.
வணக்கம் சார், உங்கள் பேர்?
சிவகாமிநாதன்.
இதே ஊர் தானா சார்?
இதே ஒரு thirunelveli.
எத்தனை வருஷமாக நம்ம நெல்லையப்பர் கோயிலுடைய தேரோட்டம் பார்த்துட்ருக்கீங்க?
எனக்கு 62 வயசாகுது. நான் வந்து ஒரு விவரம் தெரிஞ்சு 10 வயசுலேருந்து தேரோட்டம் இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லா.
62 வருஷத்துக்கு முன்னாடி தேரோட்டம் எப்படி நடந்துச்சு சார்?
அப்போ வந்து இப்போ 62 ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து தேர் வந்து ஒரு வாரம் 10 நாள் ஆகும். இன்றைக்கி வந்து ஒரே நாளில் ஒரு 10 வருஷமாக ஒரே நாளில் தேர் வந்து நிலையத்துக்கு போகுது. அது வந்து பார்க்க
உங்களுக்கு தேரோட்டத்தில் பிடிச்ச விஷயம் எது சார்?
தேரோட்டம் அம்பாள் நெல்லையப்பரை வந்து கும்பிடுறது நம்மளை தேடி வராரு, நம்ம அவரை தேடி போகிறதுக்கு இன்னும் எப்போ நம்மளை தேடி வந்து வராருன்னு ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே.
நெல்லையப்பர் கோயிலுக்கு எப்போவுமே போவீங்களா சார்?
ஆமாம், நான் டெய்லி போவேன். இப்போ வந்து இப்போ என்ன வீடு இருக்கிறது வந்து நர்சிங் இப்போ அங்கே வீடு மாற்றி போயிட்டோம். அதனால் அங்கே இருக்கிறதுனால இப்போ வந்து கோயிலுக்கு வர முடியல. ஆனால் டெய்லி முன்னாடி வந்து டெய்லி காலையில் வந்து ஆற்றுல போய் குளிப்பேன். குளிச்சுட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு வருவேன். இப்போ வந்து அதிகமாக போக முடியலன்னு அந்த மன வருத்தம் இருக்குது.
இந்த ஒரு பூஜையை நான் மறக்காமல் கலந்துப்பேன் அப்படின்னு நீங்கள் எந்த பூஜையை சொல்லுவீங்க?
பூஜை மறக்காமனா இப்போதைக்கு ஒன்றும் ஒரு பூஜைக்கும் போக முடியல, போகல. ஆனால் இது பிரதோஷத்துக்கு
பிரதோஷம் போவோம். பிரதோஷம் போவோம்.
போவோம். ஆனால் இப்போ வந்து போக முடியல.
இப்போ காமாட்சி அம்மன் கோயிலில் நடக்கல, அதனால இப்போ அங்கேயும் போய்க்கிடுவோம். பிரதோஷம் அங்கே போய் காமாட்சி அம்மன் கோயில் போவோம்.
போக முடியலன்னு வருத்தமாக தான் இருக்குது, அது தவிர ஒன்றும் இது இல்லை.
நீங்கள் என்ன பூஜை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க?
பிரதோஷ பூஜை பார்க்கணுன்னு ஆசை.
நெல்லையப்பர் கோயிலில் பிரதோஷம் பார்க்கணும்.
டெய்லி நெல்லையப்பரை வந்து பார்க்கணும்.
அது ரொம்ப நல்ல விசேஷமாக இருக்கும்பாங்க. கூட்டம் பார்க்க முடியாமல் இருக்கும். அதனால் இப்போ காமாட்சி அம்மன் கோயிலில் உட்காந்து நாங்கள் எல்லோரும் பார்ப்போம்.
டெய்லி நெல்லையப்பரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் அவர் வந்து அவர் தானே அழைக்கணும் நம்மளை, நம்ம வந்து இது பண்ண முடியாதுல்ல. அவர் கூப்பிட்டா போகிறோம். இப்போ நெல்லையப்பர் கோயில் தான் இங்கே சாமி கும்பிட்டு போவோம்.
இப்போ கூட்டம் ரொம்ப இருக்கிறதுனால அவ்வளோவா இப்போ உள்ளே போக முடியாது, வெளியிலேயே கும்பிடுவோம்.
ம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் போக முடியல. அதனால் இப்போ வந்து போகிறதுக்கு வந்து அவரை வந்து வெளியில் நின்றே பார்த்துக்கிட்டு வருவோம். இல்லை டெய்லி என்னை பார்க்கணுன்னு ஆசை, அவரை பார்க்கணுன்னு.
உங்களுடைய முன்னோர்கள்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, தேரோட்டம் இப்படி இருந்துச்சு எங்கள் காலத்துலலாம் இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
முன்னாடி வந்து அப்போ வந்து தட்டுகள் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ தட்டுகள் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியல. நான் பார்த்த அளவில் இந்த இதில் இவ்வளோ தான். ஏன்னா ஒரு இப்போ எப்படியும் ஒரு 10 நாள் ஆயிரும் தேர் போகிறதுக்கு.
அந்த
இந்த முக்கை திரும்பணுன்னாலே ஒரு 4 நாள் ஆயிரும். சந்திப்பிள்ளையார் முக்கை திரும்புறதுக்கு, அப்புறம் லாலாச்சித்திர முக்கு, அப்புறம் ராயல் தேட்டரு, இப்படி ஒவ்வொரு இதுன்னு நின்று போகும்போது அப்போ விசேஷமாக இருக்கும். எல்லோரும் அன்றைக்கி எல்லோரும் மத்தியானம் மேலே கடை அடைப்பாங்க. அடைச்சிட்டு நானே தேர் இழுக்குன்ட்டு ஒரு கூட்டம் வரும். அப்போ வந்து கூட்டங்கள் கம்மி. ஆனால் இன்றைக்கி வந்து பெரிய கூட்டம் அளவில் இருக்குது. இப்போ வந்து கூட்டம் வந்து அவர் நெல்லையப்பர் வந்து அவ்வளவு மக்களை சேர்த்து வச்சுருக்காரு. ஏன்னா அவ்வளோ பேரும் வந்து ஒரே நாளில் அவரை போய் சுற்றி பார்த்துட்டு அவரை அவர் வீட்டுக்கு போயிருந்தார்.
ஏன்னா அது ஒரு சந்தோஷம். அவரை பார்க்கறதுக்கு எல்லோரும் நான் ஒரு நாள் உங்களை பார்க்க வரேன், நீங்கள் வருஷம் பூரா என்னை பார்க்க வா அப்படிங்கிறார். அந்த அர்த்தத்தில் நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
இந்த தேரோட்டத்தெல்லாம் ஒவ்வொரு தடவையும் அந்த தட்டுக்களுடைய அடுக்குகள் வந்து எண்ணிக்கை மாறிட்டே இருக்குது, என்ன காரணம்?
மாறிக்கிட்டு இருக்குன்னு அது எனக்கு தெரியல.
தெரியாதுல்ல,
நான் அது வரைக்கும் பார்க்கல. ஏன்னா அதே தேர் இந்த இவ்வளோ தான் இருக்குன்னு தெரியும்னு நினைக்கிறேன்.
அதே தான் இருக்குது. நம்ம பார்த்த அளவு இவ்வளோ தான் இருந்திருக்கு. முன்னால் சொல்லியிருக்காங்க நிறைய இருக்கும்பாங்க பாட்டி காலத்துலலாம்.
ஆமாம், அது நான் பார்த்த அளவில் இல்லை.
இப்போ நாங்கள் பார்த்த அளவுக்குலாம் அப்படி இல்லை.
ஒரு 50 வருஷமாக எனக்கு அதை தேரோட பற்றி தெரியும். ஆனால் இவ்வளவு தான் நான் என்னோடய அளவில் பார்த்தது தான்.
சரி சார், thank you.
Vinayagar. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பிடியதனொரு உமை கொளமிகு கரியது வடிகுடு கணதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. எடுக்கும் ஆக்கதை இன்றமிழ் செயலாய் நடக்குமேமே நமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துடை தாழ்ச்சி நீன்முடி கடக்கழிற்றை கருத்து நிறுத்துவாம். விநாயகா சரணம். சந்தி.
நன்றி. வணக்கம் மேம், உங்கள் பேர்?
parvathi.
இதே ஊர் தானா?
இதே டவுன் தான். டவுன்
நெல்லையப்பர் தேரோட்டம் நீங்கள் எத்தனை வருஷமாக பார்த்துட்ருக்கீங்க?
நான் 30 வருஷமாக பார்த்துட்ருக்கேன்.
அதாவது தேரோட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம சந்திப்பிள்ளையார் கோயிலிருந்து தான் தொடங்குது. இதுக்கு காரணம் என்ன? எத்தனை வருஷமாக இப்படி நடந்துட்டுருக்கு?
எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமாக நடக்கு, என்னன்னு தெரியும் நமக்கு, விவரம் தெரியாது. 30 வருஷம் நடக்கணும்.
உங்களுக்கு நெல்லையப்பர் கோயிலில் பிடிச்ச விஷயம் எது?
kanthimathi amman நல்லா விசேஷமாக இருக்கும். அப்புறம் தெப்பக்குளம் பற்றி நல்லா இருக்கும். அந்த நாகம் உள்ள நவகிரகங்கள் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு மஞ்சவடி அம்மா வந்து நினச்ச காரியம் நடத்தி கொடுப்பா. விளக்கு போட்டு எலுமிச்சை விளக்கு போட்டால் ஒரு 11 வாரம் போட்டோம்னா நல்லா நினச்ச காரியம் நடக்கும். அது
நீங்கள் இது வரைக்கும் நெல்லையப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் வேணும் உங்களுக்கு கிடச்சிருக்கா?
கிடச்சிருக்கு. பையன் பொண்ணுக்கு வேலை போகணும்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணினேன், கிடச்சிருச்சு.
நீங்கள் நம்ம நெல்லையப்பர் கோயிலில் இந்த பூஜையில் நான் தவறாமல் கலந்துப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது என்ன பூஜை?
பிரதோஷம்.
பிரதோஷத்தில்.
பிரதோஷத்துக்கு கலந்துக்கிடுவேன்.
நம்ம சந்திப்பிள்ளையார் கோவில்லையுமே பூஜைகள் எல்லாம் கலந்துப்பீங்களா?
நான் கலந்துப்பேன். பிரதோஷம் பிள்ளையார் கோயிலையும் சில கலந்துப்பேன். அங்கே போக முடியாத சூழ்நிலை இருந்தப்போ இங்கேயும் கலந்துக்கிடுவேன். நான்
இந்த கோயிலில் வந்து நிறைய பேர் விளக்கு போடுறாங்க. அதாவது விளக்கு போட்டால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்?
நினச்ச காரியம் நடக்கும். குழந்தைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகணும், கல்யாணம் நடக்கும். எலுமிச்சை விளக்கு போட்டால் நல்லது நடக்கும். துர்க்கை அம்மன் கோயில், பிள்ளையார் கோயில், சந்தி பிள்ளையார் கோயிலில் எலுமிச்சை விளக்கு செவ்வாய்க்கிழமையும் போடலாம், வெள்ளிக்கிழமையும் போடலாம். வெள்ளிக்கிழமை வந்துட்டு ராகாலம் 10:30 to 12 மணி வரைக்கும் போட்டால் நினச்சது நடக்கும்.
ம்
அதோட இப்போ செவ்வாய்க்கிழமைனா 3:30 to 4:30 வரை நம்ம விளக்கு பூஜை விளக்கு போட்டால், எலுமிச்சை விளக்கு போட்டால் நினச்சது நடக்கும். துர்க்கை அம்மன் நல்லா நினச்ச காரியத்தை நடத்தி கொடுப்பாள்.
ம் இந்த கோயிலில் பிள்ளையாரையும் தாண்டி நிறைய கடவுள்கள் இருக்காங்க. முருகரை நாங்கள் வரும்போதே பார்த்தோம். அப்புறம் தட்சிணாமூர்த்தி, இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இதில் உங்களுக்கு பிடிச்சவங்க?
பிள்ளையார் பிள்ளையார் நெல்லையப்பர் கோயில் நெல்லையப்பர் வந்து வேலி வந்து thirunelveli என பேர் வந்தது காரணமே ஒரு கதை வந்துட்டு அவர் பால் விற்கிறவங்க வந்துட்டு கிராமத்தோடு காட்டு வழியாக போயிட்டு வந்துட்டு இருக்கையில் அவங்க தடுக்கி தடுக்கி விழுந்தாங்களாம்.
பிள்ளையார் தான் பிடிக்கும்.
அந்த பால் வந்து அந்த இதில் விழுந்துட்டான். பால் அது எப்பவும் தட்டி தட்டி பால் விழுந்தப்போ அவன் என்ன ஏதுன்னு ராஜாவுக்கு வந்து ராஜா வந்து பால் இல்லாமல் இருக்கணும். ராஜா வந்து அங்கே வந்து பார்த்தோன்னே அந்த வேலியை வந்து முறிக்க அதில் வந்து சுவர் எடுத்து என்னை கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நெல்லையப்பர் வந்து சரிச்சாப்பில் இருக்கார் அவருக்கு. ஆமாம். அண்ணா அப்புறம் இன்னொரு கதை வந்துட்டு வேலி என பேர் வந்து அவர் நெல்லையப்பருக்கு வந்து அவங்க நெல் வந்து அன்னன்னைக்கு குத்தி தான் அன்னன்னைக்கு நிவேத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்களாம். அப்போ ஒரு நாளைக்கு வந்து இவர் வந்து நெல்லெல்லாம் காய போட்டு ஆற்றுக்கு குளிக்க போயிட்டு வரையில் மழை சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தார். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கப்ப ஐயோ நான் நெல்லெல்லாம் காய வச்சேனே தெய்வத்துக்கு போட்டனே பகவானே நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கையில் அவர் வந்து அங்கே வந்து நெல்லை சுற்றி மழை பெஞ்சிட்டு ஆனால் நெல்லுக்குள்ளே ஒரு சொட்டு தண்ணி வரும்.
ம்.
அப்போ பகவானுக்கு நன்றி சொல்லிட்டு அது வந்து வேலி வந்து thirunelveli பேர் வந்தது. அதுதான்
அந்த sivan உடைய தலையில் இருக்கிற வெட்டு வந்து எந்த அளவுக்கு தெரியும் நமக்கு?
ஓரளவு கூர்மையாக பார்த்தா தெரியும், சரிச்சு இருக்கும் பார்த்தா தெரியும். ஆமாம், அது வெட்டிருக்காங்க.
அதாவது நிறைய பேர்
அதை வந்து என்ன மூலிகை, அது மூலிகை மரம் போல் அது வெட்டுறோன்ற அந்த சரிச்சு வர இருக்காது.
ம்.
ஆமாம், அதனால தான் அவருக்கு வந்து நெல்லையப்பர் ஒரு பேர் வந்திருக்கு அவருக்கு. ஆமாம்.
அந்த சிவலிங்கத்தை பற்றியே நிறைய பேர் எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த சிவலிங்கத்துக்குள்ளேயே parvathi இருக்கிற மாதிரியும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, இது நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நான் பார்த்தது கிடையாது. ஆமாம், நான் அவ்வளோ பார்த்தது கிடையாது.
சரி, ஓகே, நன்றி. வணக்கம் சார், உங்கள் பேர்?
சந்திரசேகர்.
இதே ஊர் தானா சார்?
ஆமாம், இதே தான்.
இந்த சந்திப்பிள்ளையார் கோயிலுக்கு எப்போவுமே வருவீங்களா சார்?
ஆமாம் ஆமாம், சனிக்கிழமை எப்பவும் வருவோம்.
வந்து எல்லா பூஜையிலுமே கலந்துப்பீங்களா?
ஆமாம் ஆமாம். இதில் வேறு என்ன விஷயம்?
வேறு இந்த கோயிலில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம், இங்கே வந்தால் மன நிம்மதியாக இருக்கு?
இல்லை, கோயிலேருந்து கோயிலில் வரும்போது என்னென்னா ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது, மன அமைதியாக இருக்குது. என்ன நம்மளுடைய இப்போ எல்லா பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். அதில் வந்து இங்கே வந்து சாந்தமாக போயிட்டு வருவோம். மற்றபடி கோயில் ஒரு அமைதியான ஸ்தலங்களே சந்தி பிள்ளையார் கோயில். சந்தி பிள்ளையார் கோயில் காலையிலையும் சரி, ஈவினிங் மதியமும் நேரம் கிடைக்கிறதுல நாங்கள் சாமி கும்பிடுவோம். ஆமாம்.
நெல்லையப்பர் கோயிலுக்கெலாம் போயிருக்கீங்களா?
நெல்லையப்பர் கோயிலும் எங்களும் நெல்லையப்பர் கோயிலும் 40 வருஷமாக போயிட்டு இருக்க கோயில் தான். 50 வருஷமாக போயிட்டு இருக்க கோயில் தான். கோயிலில் வந்து நம்ம எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்வோம். நேரம் கிடைக்கிற நேரத்தில் நம்ம இப்போ 10 நாள் திருவிழாவிலையும் நாங்கள் ஒவ்வொரு நாள் நிகழ்ச்சியிலும் கண்டுகளிப்போம். ஆமாம்
கோயிலில் நிறையா வந்து வித்தியாசமானதெல்லாம் நம்ம கோயிலில் தான் இசைத்தூண்கள் அதை மாதிரி இருக்குது.
ஆமாம். அது வந்து இன்றைக்கி வந்து நெல்லையப்பர் கோயிலுக்கு பிரசித்தி பெற்ற கோயில். என்னென்னா ஒவ்வொரு இந்த சங்கீதம் சொல்லுவாங்கள்ல, ராகங்கள் வந்து ஒவ்வொரு கம்பெனிலையும் வந்து அதிகமாக அந்த இசைகள் வந்து விதவிதமாக இருக்கும். அதை வெளியூர்லேருந்து வர்றவங்களும் தட்டி பார்ப்பாங்க, நாங்களும் வந்து பார்ப்போம். நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அந்த கோயிலில் தான் உட்காந்து பாடம் படிப்போம். இந்த திரையில் பரீட்சை நேரத்தில் படிக்கல ஒரு அமைதியான அமைதியாக இருக்கும். முன்னால் வந்து நாங்கள் படிக்கும்போது எல்லா மாணவர்கள்லாம் படிப்பாங்க. இப்போ அந்த அனுமதி கிடையாது. முன்னால் வந்து அப்போ வந்து எல்லாருமே அந்த இந்த இந்து பசங்க மதம் எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாமே எல்லா பசங்களும் வந்து படிப்பாங்க. ஒரு ஸ்கூல் பாடம் படிப்பாங்க. இப்போ அந்த அந்த விதமான இது இல்லை. ஆனால் வந்து கோயில் வந்து அமைதியான இடம். நெல்லையப்பர் கோயிலை பொறுத்தவரை இங்கே திருநெல்வேலியை பொறுத்தவரையில் நெல்லையப்பர் கோயில் திருவிழா 10 நாள் திருவிழாங்கிறது ஒரு மிகப்பெரிய திருவிழா மாதிரி இருக்கும். வேறு ஒன்றும் சொல்லலை. காந்தி நெல்லையப்பர் காந்திமதி அது வந்து ஒன்று நம்ம தாமரை சபை வந்து ஒரு வித்தியாசமான, ஒவ்வொரு ஊரில் ஒரு சபை இருக்கும். திருநெல்வேலியை பொறுத்த தாமரை சபை வந்து நல்ல sivan.
தாமிர சபைனா என்னது சார்? தாமிர சபைனா என்னது?
தாமரை சபைங்கிறது என்னென்னா அந்த நம்ம வந்து சொல்கிறாங்க சிவனுடைய ஊர்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு சித்திர சபைன்னு ஒன்று சொல்லுவாங்க. இங்கே திருநெல்வேலியை பொறுத்தவரை தாமிரபரணி நதி போகிறதுனால நதிக்கரையில் இந்த நதினால் வந்து சூழ்ந்து நெல்லையப்பர் அந்த பழைய கதைகள்னால அந்த தாமரை சபைன்னு ஒரு அமைப்பு உருவாகுது. இதில் வந்து என்னென்னா நடராஜர் ஒன்று நடனம் ஆடுவார். அதுதான் எங்களுடைய மெயின் இது. நடராஜர் திருவாதிரை திருவிழா அந்த மாதிரி நேரத்தில் நடனம் அந்த திருவாதிரை அன்னைக்கு வந்து நடராஜர் வந்து ஒரு நடனம் ஆடுற நிகழ்ச்சி அதிகம் விடிய காலம் 4 மணிக்கு நடக்கும். அதனால் பிரசித்தி பெற்ற நெல்லையப்பர் கோயிலில். அதுதான்
இந்த நெல்லையப்பர் இங்கே எப்படி தோன்றினாரு அப்படின்னு?
நெல்லையப்பர் தோன்றின வரலாறு என்னென்னா, திருநெல்வேலியில் வந்து நம்ம இங்கேருந்து ஒரு 6-10 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு பால் வியாபாரி முழுதுகண்ட ராமகோணன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பால் தினமும் வந்து அந்த இங்கேருந்து இங்கே உள்ள ராஜாவுக்கு வந்து பால் கொண்டு வருவார். அந்த பால் கொண்டு வரும்போது ஒரு தினமும் வரும்போது ஒரு நாள் வந்து ஒரு மூங்கில் காடு, அப்போ வந்து மூங்கில் காடு தான் அதிகமாக இருக்கும். அந்த மூங்கில் காடில் தட்டி விழுதார். தட்டி விழுந்த உடனே அந்த இடத்துல அடிக்கடி ஒரு 2-3 நாளாக பால் வந்து அவரை ராஜா கொண்டு போல விற்று ஒரு இதாகுது. அப்படிங்கும்போது ஒரு நாள் கோடர் எடுத்து அந்த முழு மூங்கிலை வெட்டுதார். வெட்டும் போது அதுலேருந்து தானாக சுயம்புவாக லிங்கம் வந்து சுயம்பு லிங்கம் மாதிரி சுயம் தானாக ஒரு வருது. அப்போ அவன் ரத்தமாக வருது. ரத்தமாக வந்து பயந்து போய் மறுநாள் ராஜாட்ட கொண்டு சொல்லுதார், இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்ல. மறுநாள் எல்லோரும் வர்றாங்க, வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து அப்புறம் sivan வந்து நெல்லையப்பர் வந்து தானாக வந்து சிவலிங்கம். அந்த நெல்லையப்பர் கோயில் இப்போ உங்களே பார்த்தா அந்த ஓரத்தில் லேசாக அந்த வெட்டுப்பட்ட காயங்க மாதிரி அந்த லேசாக ஒரு இது இருக்கும். லிங்கங்கிறது ஒரு எல்லா கோயிலையும் லிங்கம் வந்து ஒரு சிவலிங்கம் வந்து ஒரு ஒரே விதமாக இருக்கும். இங்கே வந்து லேசாக கோரப்பட்ட மாதிரி இருக்கும். இதுதான் அந்த கோயில் விசேஷம். அன்னைக்கு முழுதுங்கள ராமகொண்டர் வந்து அவர் ஒரு சிவபக்தர். அதனால் கோயில் எனக்கு அப்போ உள்ள ராஜாட்ட வந்து கூன்பாண்டியங்கிற ராஜாட்ட வந்து எனக்கு ஒரு கோயில் கட்டணும்னு சொல்ல கனவுல வந்து சொன்னதாக வரலாறு உண்டு. அது படித்த வரலாறு, ஸ்தல வரலாறு இதுதான். இது எனக்கு தெரிஞ்ச வரலாறு இதுதான். வேறு ஒன்றும்.
சரி சார், நன்றி சார்.
நன்றி.
இன்னைக்கு மக்கள்கிட்ட தேரோட்டம் பற்றியும் தேரோட்டத்தில் என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்களையும் கேட்டு அவங்கக்கிட்ட நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இந்த சந்தி பிள்ளையார் கோயிலை பற்றியும் விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷாம்லா அந்த கேமராமேன் ஆறுமுக நயினார்.